மைவி த்ரீ உறுப்பினர்களுக்கு வணக்கம். ஏற்கனவே நாம் சொன்ன மாதிரி மைவி த்ரீ எம்டி அவர்களுக்கு சீக்கிரமாக வந்து ஜாமீன்லேருந்து ரிலாக்ஸேஷன் வருது. ஏற்கனவே ரிலாக்ஸேஷனில் தான் வந்து இப்போ வந்து அரெஸ்ட்லேருந்து ரிலீஸ் ஆகி இப்போ வீட்டில் தான் இருக்கிறாரு. தன்னுடைய அலுவலக வேலைகளை வந்து இன்டைரக்டாக தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. டைரெக்டாக அப்படி அப்படின்னா சோசியல் மீடியாவில் எந்த ஒரு வீடியோவும் பகிர முடியாது. தனது கம்பெனி ஆக்டிவிட்டீஸை வந்து ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ஸ் தான். பட்டு இதில் வந்து சரியான ஒரு புரிதல்லையும் நடவடிக்கைகளை வந்து ஒரு கீழ்ப்படிதலில் இருக்கிறதுனால கூடிய விரைவில் வந்து ரிலாக்ஸேஷன் அதிகமாக கொண்டு வராங்க. அதனால் வந்து எம்டி அவர்கள் வந்து அனைத்து உறுப்பினர்களுக்கும் வந்து மீண்டும் வீடியோ மூலமாக நமக்கெல்லாம் பேச வராரு. அதில் வந்து நல்ல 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 ஒரு சந்தோஷமான விஷயங்களை வந்து ஷேர் பண்ண வராரு. அதில் முக்கியமாக பே அவுட் சம்மந்தமாகவும், அதற்கு அடுத்தபடியான நமது மைவீத்தினோட அடுத்த கட்ட நடவடிக்கை, அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றம் வந்து அதெல்லாம் வந்து அறிவிக்க வராரு. அதனால் எல்லாருமே வந்து எம்டியோடைய ஃபோர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எம்டி அவர்கள் கூடி விரைவிலேயே வந்து இந்த வாரத்துக்குள்ளேயே என்ன பண்ணுறாருன்னா தனது யூடியூப் சேனல் மூலமாக பேச வராரு. இது வந்து நேற்று வந்து ஒரு ஒரு அலுவலக அவங்க ரீதியாக என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த மீட்டிங்கை வந்து இதில் முடிவு எடுத்து கோர்ட்டினுடைய விதிமுறைப்படி அந்த மீட்டிங்கை வந்து அவங்க அனுமதி வாங்கி பேசியிருக்கிறாங்க. அதனால் சீக்கிரமாக வந்து நமக்கு எல்லாம் நல்ல செய்தி வரும். அனைத்து உறுப்பினர்களுக்கு வந்து பே அவுட் சம்மந்தமான விஷயங்களை வந்து பேச தயாராக இருக்கிறாரு. ஏன்னா இதற்கு இடையில வந்து கேஒய்சி அப்டேட்லாம் சீக்கிரமாக முடிவடைஞ்ச நிலைமையில தான் இருக்குது. அதனால் அடுத்து நம்ம நினைக்கிற மாதிரி பே அவுட் சம்மந்தமான விஷயங்களை வந்து பேச வராரு. அதனால் எல்லாருமே எம்டியோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நிறைய யூடியூப்பில் வந்து நிறைய விஷயங்களை வந்து பேசுகிறாங்க. முக்கியமாக நெகட்டிவாக அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நெகட்டிவ்னால நீங்கள் யாருமே என்ன பண்ணக்கூடாதுன்னா மைவி த்ரீ வந்து மறக்கடிக்க நிலைமைக்கு கொண்டு போகிறாங்க. அதனால் நீங்கள் மைவி த்ரீ மறந்துடாதீங்க. நீங்கள் சம்பாதிச்ச பணம் அப்படியே தான் இருக்குது. அந்த பணம் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வெகு விரைவிலேயே வர்றதுக்கான நடவடிக்கைகளை தான் இருக்கிறாரு. எம்டியும் காத்து கொண்டு தான் இருக்கிறாரு. அவரும் எங்கேயும் ஊரை விட்டு ஓடி போகலை, நாட்டை விட்டு எங்கேயும் ஓடி போகலை, கோயம்புத்தூரில் தான் இருக்கிறாரு. அதனால் தயவு செய்து நெகட்டிவை நம்பாதீங்க.